ஆரூரா தியாகேசா. பங்குனி உத்திர திருவிழா அழைப்பதில் சுவாமியை பற்றி நிறைய சொல்ல முடியும். எல்லா அன்புடைய அனைவருக்கும், இறை பக்தி உள்ள அனைவருக்கும் ஒரு நம்ம தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். மூர்த்தி, தலம், தீர்த்தம் இவற்றில் முதன்மையாகவும், மூர்த்தி, தலம், தீர்த்தம் இவற்றில் முதன்மையாகவும், சைவ சமய தலைமையத்தின் பீடமாகவும், சைவ சமய தலைமையத்துக்கே இது பீடமாகவும், சக்தி பீடங்களில் தாய் பீடமாகவும், பிறக்க முக்தி தரும் மூலாதார தலமாகவும் விளங்குவது திருவாரூர். இத்தலத்தின் திருமால், பிரம்மா முதலிய தேவர்கள் இறைவனை வணங்கி அருள் பெற்றனர். திருமாலை மணம் புரிய வேண்டி திருமகள் தவம் இயற்றி தவமியற்றிய தலம் திருவாரூர் ஆகும். அஞ்சு ப ஐம்பூதங்கள் பஞ்சபூதங்களில் தலங்களில் மண் தலமாகவும், ஏழு விடங்க தலங்களில் முதன்மையாகவும், பூலோக கைலாயமாகவும், கலிசல்லா நகரமாகவும் என விளங்கும், வினைகள் தீர்க்கும் பரிகார தலமாகவும் விளங்கும் திருவாரூர் திருக்கோயில் பன்னிரு திருமுறைகளாலும் பாடல் பெற்ற ஒரே தலம். பதினோரு நாயன்மார்கள் தொண்டு செய்து முக்தி பெற்றதும், இறைவன் எண்ணிலடங்கா திருவிளையாடல்கள் நிகழ்த்தியதும் என பல்வேறு பெருமைகளை தன்னகத்தே உடையது திருவாரூர் பூங்கோயில். இதில் வந்து பங்குனி உத்திர திருவிழா ரொம்ப பெருமையாக பங்குனி உத்திரத்தை சொல்லியிருக்காரு. திகழ்ந்த பங்குனி உத்திர நாளினில் தேவதீர்த்த பொய்கை, தேவதீர்த்த பொய்கைன்னு கமலாலயம் என்னும் இந்த குளம் இருக்கே, கமலாலய தீர்த்தம், அதை சொல்லியிருக்கா. தேவதீர்த்த பொய்கை மகிழ்ந்து மூழ்கிய எடையாடம்பசு மாநிலம் முதற்றானும் புகழ்ந்து நன்முறை வஞ்சமின்றுதவிய புற்றிடம் கொண்டோனை புற்றிடம் கொண்டோனை அகங்கொழன்பொடு ஓற்றியோ முத்தியாங்கு கடைதல் சத்தியமம்மா அப்படின்னு இந்த தலபுராணம் ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்கு. கமலாலய தீர்த்தத்தை நீராடி அந்த புற்றிடம் கொண்டார வேண்டிண்டு தியாகேச பெருமானையும் பார்த்தா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இந்த திருவாரூர் கமலாலய தீர்த்தத்தையும் அந்த தீர்த்த பெருமையையும் பிரமாதமாக பண்ணியிருக்க. கங்கையை விட பெருமை வாய்ந்தது. அறுபத்தி நாலு தீர்த்த கட்டங்களை உடையது திருவாரூர் கமலாலய திருக்குளத்தில் பங்குனி உத்திர நன்னாளில் தேவாதி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் நாயன்மார்களும் தேவா தேவதீர்த்த கட்டத்தில் நீராடி புற்றிடங்கொண்ட நாதனை வணங்கி செம்பொற் தியாகராயை போ செம்பொற் தியாகரை போற்றி பேறு பெற்றன. கலிச்செல்லா நகரமாக இங்கே இங்கே வந்து இந்த ஊருக்கு சனீஸ்வரன் வந்து யாரையும் பிடிக்க மாட்டான். அதனால தான் கலிச்செல்லா, கலிச்செல்லா கலின்னா அது வந்து சனீஸ்வர பகவான். கலிச்செல்லா நகரமாகவும் விளங்கும் இத்திருத்தலத்தில் தேவதீர்த்த கட்டங்களில் நீராடி அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று இம்மை மறுமை சுகங்களை அடைந்து இந்திரனுக்கு ஒப்பான வாழ் வாழ்வு வாழ்வதோடு பிறவிக்கடன் தீர்த்து தீர்ந்து தியாகேச பதம் அடைவர் என்பது தலபுராணம். இத்தகைய சிறப்புகள் பல பெற்ற இத்திருக்கோவிலில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒவ்வொரு வருஷமும் பிரம்மாதமாக கொண்டாடுறார். அப்பேற்பட்ட ஒரு திருவாரூர் கமலாலயத்தை பங்குனி உத்திர பெருவிழாவோடு கலந்து தியாகேச பெருமானுக்கு ஆழித்தேர் வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அறநிலையத்துறையாலும் நல்ல நேரம் பார்த்து முடிவு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் எல்லா மெய்யன்பர்களும் வந்திருந்து கமலாலய தீர்த்தத்தை அட்லீஸ்ட் புரோட்சணமாவது பண்ணிவிட்டு கீழே விழப்படாது, வழுக்கிடுவோம், குளம் ரொம்ப ஜாக்கிரதையாக தேவைப்பட சொல்லிட்டு எல்லாமல்ல தியாகேச பெருமானின் ஆழி தீர்த்தனை கடைசி வரை இழுத்து இழுத்து அவனது பேரருளுக்கு பாத்திரமாக அனைவரையும் வருக வருக என ஆழி திருத்தோட்டத்திற்கு திரு தேரோட்டத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கும் உங்கள் அன்பன் Mike Ramasamy from Kumbakonam. Thank you. Arura Thyagesha.